சிமெண்ட்ஸ் லிமிடெட் ராம்கோ சிமெண்டின் இனிய வணக்கங்கள். அருள்மிகு சதுரகிரி ஸ்ரீ மகாலிங்கம் திருக்கோவில் மதுரை மாவட்டம் சாப்டூர் பேரையூர் வட்டத்தில் அமைந்துள்ளது. தென் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் சிவகிரி, விஷ்ணுகிரி, பிரம்மகிரி, சித்தகிரி என்ற 4 மலைகளுக்கு நடுவில் சஞ்சீவிகிரி என்னும் சதுரகிரியில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் பஞ்சபூதலிங்க தலமாகும். இவற்றில் அருள்மிகு சுந்தர மகாலிங்கமும் இரட்டை லிங்கமும் சுயம்பு லிங்கங்களாகும். அருள்மிகு சுந்தரமூர்த்தி ஆரிட லிங்கமாகும். அருள்மிகு சந்தன மகாலிங்கம் தெய்வீக லிங்கமாகும். அகஸ்தியர் முதலான 18 சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டதும் காயகற்ப மூலிகை வளமும் நிறைந்தது இத்திருத்தலம். இத்திருத்தலத்திற்கு ஒருமுறை வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தால் பல நூறு ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழலாம் என்பது சித்தர்களின் வாக்கு. இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள சந்திர தீர்த்தம், கவுண்டிய தீர்த்தம், ஆகாய கங்கை தீர்த்தம், குளிராட்டி தீர்த்தம் ஆகியவற்றில் நீராடியவர்கள் பரமானந்த வாழ்வை பெற்று மகிழ்வர். ஸ்ரீ சதுரகிரி சுந்தர மகாலிங்க தரிசனம் என்ற பக்தி ஒளிநாடா.